அதிமுகவை சேர்ந்தவர்களிடம் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனை தொடர்பான தகவல்கள் வெளியில் வராமல் தடுக்கப்படுவதாக திமுக எம்பி டி கே எஸ் இளங்கோவன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில், வேலூரில் தேர்தல் ரத்தானது குறித்து சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகள் மீது திட்டமிட்டு களங்கம் விளைவிக்கும் பாஜகவின் செயலை கண்டிப்பதாகவும் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவினர் வரும் வீடுகளில் வருமான வரித்துறை ரெய்டு செய்தால் அந்த செய்திகள் ஏன் பத்திரிகையில் வரவில்லை? திமுகவுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த பெயர்களை வெளியிடுகிறார்களா? அதிமுகவினர் தவறு செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை மட்டும் காப்பாற்றினால் போதும், அவர்கள் மீது களங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த செய்திகளை மறைத்திருக்கிறார்களா? வருமான வரித்துறையினர் வெளியிட வேண்டியதான பெயர்களை வெளியிட்டால் தெரியும் எது உண்மை என்று.